இந்த உலகத்தில் நிறைய பேர் ஃபேஸ் பண்ண முடியாமல் திணறிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம ஏதாவது செய்யணும், இல்லை வேலைக்கு போகணும், இல்லை ஏதாவது பொறுப்பு நம்மக்கிட்ட நம்பி ஒப்படைக்கிறாங்க அப்படின்னு இருந்தால் பரவாயில்ல. இந்த மாதிரி இல்லாத டயத்துக்கு உன்னாலலாம் இது செய்ய முடியாது, நீ எல்லாம் அந்த வேலை செஞ்சே முடிக்கவே முடியாது, உனக்கெல்லாம் அது சரிப்பட்டே வராது, உன்னால் இதை பொறுப்பாக செஞ்சு முடிக்கணும்னு நம்பிக்கை எனக்கு கிடையவே கிடையாது. இந்த மாதிரி வார்த்தைகள் வந்து நிறைய பேர் உன்னால் முடியாது முடியாது முடியாது, நீ ரிஜெக்டடு, நீ ஏதாவது ஒரு வேலைக்கு போகிற அப்படின்னா அந்த இடத்துல வந்து உன்னோட நேம் வந்து ரிஜெக்டடு, இந்த மாதிரி உன்னால் முடியாது ரிஜெக்டட்னு கேட்டு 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 புளிச்சு போன காதுக்கு உன்னால் முடியும், உன் மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னு யாராவது சொன்னால் எப்படி இருக்கும்? கேட்கும்போதே ரொம்ப நல்லா இருக்குல்ல? சரி, நீங்கள் ரிஜெக்டட், எல்லாத்துக்குமே நீங்கள் தகுதியே இல்லை அப்படின்னு சொல்லும்போது இந்த கதையை முழுமையாக கேளுங்க. அதுக்கப்புறம் உங்களோட வேல்யூ உங்களுக்கே புரியும். வாங்க கதைக்குள்ளே போகலாம். நான் உங்கள் SLThagadurTamilachi. நம்ம பார்க்க போகிறது வந்து ரிஜெக்டட் அப்படின்னு உங்களை ஒதுக்குன ஒவ்வொருத்தருக்கும் உங்களோட அருமை புரியறதுக்கான கதை தான் இது. சரிங்களா? ஒரு அழகான கிராமம். அந்த கிராமத்தோட பேர் வந்து தாமரைச்சேரி. அதில் ஒரு வயதான ஒரு பெண்மணி வாழ்ந்துட்டு வராங்க. அவங்க எப்படி சொல்கிறதுனா ரொம்ப வறுமையில் வாழ்கிறாங்க. ஆனால் ஒரு காலத்தில் நல்ல செல்வ செழிப்போடு வாழ்ந்த குடும்பம் தாங்க அது. அவரோட கணவர் இறந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு ஏழ்மையும் தொத்தி போச்சு. இந்த மாதிரி வாழ்க்கையை நகர்த்த முடியாமல் திண்டாடிட்டு இருக்கும்போது அவரை கவனிக்க, அந்த பெண்மணியை கவனிக்க யாரும் கிடையாது. நோய்வாயும் பட்டாச்சு. சரி, இதுக்கப்புறம் தன்னோட வாழ்க்கையை நடத்தணும் இல்லைங்களா? எப்படி தன் ஜீவனை ஓட்டுறது அப்படின்னு யோசிக்கும்போது தன் வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு பண்ட பாத்திரங்க எல்லாத்தையுமே விற்க ஆரம்பிக்கிறாங்க. விற்று தன்னோட வாழ்க்கையும் நடத்திட்டு வராங்க அந்த வயதான பெண்மணி. அந்த வயதான பெண்மணிக்கிட்ட அதிக பொருட்களை வாங்கின ஒரு நபர் யார் அப்படின்னா, அந்த ஊரில் பாத்திரங்களை வாங்கி விற்கும் ஒரு ஆள் தான் வந்து அவங்கக்கிட்ட ஒரே ஒரு ஆள், அதுவும் குறிப்பாக அந்த ஆள் மட்டும் நிறைய பாத்திரங்கள் வந்து இந்த பாட்டிக்கிட்டேருந்து வாங்கிட்டு போவாங்களாம். அவரோட பெயர் தாமரைதாசன். அவர் அங்கே இருக்கிற எல்லா விதமான பாத்திரங்களையும் வாங்கிறதுல அவர் அடிச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது. ஏன்னா அவ்வளோ சவடாலாகவும் அவ்வளோ நுணுக்கமாகவும் ஒவ்வொருத்தர்கிட்டையும் பேரம் பேசி பாத்திரங்களை வா வாங்கிறதுக்கு அவரை விட ஒரு திறமையான ஆளை அங்கே சுற்று வட்டாரத்திலே பார்க்கவே முடியாது. அவர் வந்து அந்த கிராமங்களை சுற்றி இருக்கிற ஒரு நகரத்தில் ஒரு பெரிய பாத்திர கடை வச்சுருக்காரு. அவர் அங்கே சுற்றி இருக்கிற கிராமங்கள் எல்லாத்துலேயுமே நல்ல பொருட்களை நல்ல வியாபாரம் பேசி அந்த பொருட்களை வாங்கிட்டு வந்து வளைஞ்சி நெளிஞ்சி இருக்கிற எல்லா பொருட்களையும் எதையோ ஒன்று பண்ணி பாலிஷ் போட்டு புது பாத்திரமாக மாற்றி அதை கடையில் வச்சு வியாபாரம் பண்ணுறதுல அவரை அடிச்சுக்கிறதுக்கு அந்த ஊரில் வேறு யாருமே கிடையாது. இப்படியே தன்னோட வாழ்க்கையும் போய்கிட்டு இருக்கு. அந்த பாட்டியும் ஒவ்வொரு வி பொருட்களாக விற்று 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 தன்னோட வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட காலத்தில் அவங்கக்கிட்ட இருந்த எல்லா பண்ட பாத்திரமும் விற்று போச்சு, எதுவுமே இல்லை. கடைசியாக இருந்தது அந்த பாட்டிக்கிட்ட ஒரு கிண்ணம் மட்டும்தான். ஆனால் அந்த கிண்ணத்தோட விற்கிறதுக்கு வந்து அந்த பாட்டிக்கு இஷ்டமே இல்லை. ஏன் அப்படின்னா அவங்க கணவர் உயிரோடு இருக்கும்போது அந்த பாத்திரத்தில் தான் சாப்பிடுவாராம். அந்த பாத்திரத்தை பற்றி அருமை பெருமையெல்லாம் இந்த மாதிரி அவர் பேசாத நாட்களே கிடையாது. இருந்தும் விற்க வேற பொருளும் இல்லை. என்னடா பண்ணுறது, நம்ம வாழ்க்கையை நடத்தணுமே அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கும்போது, சரி கடைசியாக இருக்கிறது இந்த பாத்திரம்தான், இதையும் வந்து விற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாத்திரக்காரன் எப்போ வருவான் அப்படின்னு சொல்லிட்டு காத்து கிடக்குறாங்க அந்த பாட்டி. அதே சமயம், ஏம்மா இங்கே விற்கிறதுக்கு ஏதாவது பாத்திரம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காதுக்குள்ளே ஒரு குரல் போகுது. அதை கேட்ட உடனே பாட்டி, அதான் தெரியும்ல எப்படா வருவாங்கன்னு காத்துக்கிட்டு இருந்த பாட்டிக்கு கேட்ட உடனே வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு இந்த பாத்திரத்தையும் அந்த பாட்டி கொடுக்குறாங்க. பார்த்துட்டு, என்ன இது இவ்வளோ வளைஞ்சி நெளிஞ்சு போய் அழுக்கு படிஞ்சிருக்கு, இதுக்கு போய் எவ்வளோ கொடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ரொம்ப ஏதோ ரொம்ப ஒரு இதுக்கு இவர் வந்து பார்த்து தானமாக இவராக எக்ஸ்ட்ரா பணம் கொடுக்குற மாதிரி பேசுவாராம். சரி சரி போனால் போய்க்கு போது, ரெண்டு பொற்காசல் தான் கொடுக்க முடியும், அதுக்கு மேலே ஒரு சல்லி பைசா கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாமரை கண்ணன் சாரி சா தாமரைதாசன் சொல்கிறாரு. உடனே இந்த பாட்டிக்கு எப்பவும் கொடுக்கும்போது வாங்கிக்கிற பாட்டி இந்த முறை, என்னையா கேட்குறதுக்கு ஆள் இல்லைன்னா நீ என்ன வேணாலும் சொல்லுவியா, இதோட அருமை பெருமை என்ன தெரியுமா, இது எங்கள் வீட்டுக்காரு அதுக்கு முன்னாடி இருந்து வாங்கி அவ்வளோ பத்திரமா வச்சிட்டு இருந்தாரு, என்னோட நேரம் விற்க வேண்டிய காலகட்டத்துக்கு வந்துட்டேன், அதுக்காக இந்த பாத்திரத்துக்கு நீ வெண் வெறும் ரெண்டு பொற்காசுக்கு தான் தருவியா, பத்து பொற்காசுகள் கொடுக்கறதா இருந்தால் கொடு, இல்லைன்னா நீ பாத்திரத்தை வச்சுட்டு கிளம்பிக்கிட்டே இரு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி ரொம்ப கராராக சொல்லி முடிக்கிறாங்க. இதை கேட்ட உடனே தாமரைதாசனுக்கு வந்து எங்கே போயிட போகுது இந்த பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு, இந்தா உன் பாத்திரத்தை நீயே வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிளம்பி போயிடுறாரு. பாட்டியும் யோசிக்கிறாங்க, ஐயையோ நம்ம தெரியாமல் வாய் விட்டுட்டோமோ, அவங்க கொடுத்த ரெண்டு காசையாவது வாங்கி வச்சிருந்துருக்கணும், இப்போ அதுவும் இல்லாமல் போச்சே, இதை திரும்ப வாங்குறதுக்கு வேறு யார் வரப்போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் தாமரைதாசனுக்கு இந்த சுற்று வட்டாரத்திலே என்னை தவிர வேறு யாரும் இந்த பாத்திரத்தை வாங்க போகிறது கிடையாது. எப்படியும் ரெண்டு நாள் அலைஞ்சு திரிஞ்சிட்டு கிளவி நம்மக்கிட்ட தான் வரும். அப்போ ரெண்டு பொற்காசையும் கொடுத்துக்கிறத விட்டுட்டு ஒரு பொற்காசை கொடுத்தாவே அமைதியாக வாங்கிட்டு போயிடும், இதுதான் நமக்கு சரியான நேரம் அப்படின்னு சொல்லிட்டு காத்து கிடக்கிறாரு அந்த தாமரைதாசன். அப்போ யாராவது இந்த பாத்திரத்தை வாங்கிக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏக்கத்தோடு உட்கார்ந்திருந்த போது அந்த ஊருக்கு சந்திரதாசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது பாத்திர வியாபாரி வராரு. அவர் வந்து ரொம்ப நல்லவர். ஒவ்வொரு பொருளுக்கும் அதோட சரியான விலை என்னவோ அதை மட்டும் கொடுப்பாரு. எப்பவுமே வந்து யாரையுமே ஏமாற்றி அந்த பொருட்களை வாங்கணும்னு நினைக்கவே மாட்டார். அப்படி இருந்தவர் வந்து ஒவ்வொரு ஊராக போய்கிட்டு இருக்காரு. அப்போ அந்த பாட்டியோட ஊர் தாமரைச்சேரிக்கும் வராரு. வரும்போது வந்து, ஏம்மா இங்கே ஏதாவது பாத்திரம் போடுற மாதிரி இருக்கா, ஏதாவது பழைய பாத்திரங்கள் இருந்தால் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் போய் கேட்குறாரு. ஏற்கனவே நம்ம பாட்டி தான் யாராவது வரமாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வாசலையே வழி மேலே வெளியே வச்சு பார்த்துட்டு இருக்காங்கல்ல, இப்படி இருக்கும்போது யாராவது பாத்திரம் இருக்கான்னு கேட்கும்போது சொல்லவா வேணும், அவங்க தான் ரெடியாக ஒரு பாத்திரத்தோடு உட்காந்துட்டு இருக்காங்களே. சரின்னு சொல்லிட்டு, இந்தாப்பா இந்த ஒரு பாத்திரம் தான் இருக்குது, மற்ற எல்லா பாத்திரமும் விற்றாச்சு, இது ஒன்றை வச்சுக்கிட்டு ஏதோ கொடுக்கறத பார்த்து கொடுப்பா, இதுதான் என்னோட கடைசி ஜீவனம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாட்டிக்கிட்ட கொடு அந்த பாட்டி கொடுக்குறாங்க அந்த சந்திரதாசன் கிட்ட. உடனே அந்த சந்திரதாசன் அதை வாங்கி சுரண்டி பார்க்குறாரு. அந்த அழுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக தேய்ச்சி பார்த்த உடனே சந்திரதாசனுக்கு ஒரே ஆச்சரியம். என்ன, ஏன் ஆச்சரியப்படுறாரு அப்படின்னு யோசிக்காதீங்க. ஏன்னா அந்த பாத்திரம் முழுக்க உலோகமோ இல்லை வேற ஏதாவது தாமிரமோ அந்த மாதிரி ஆன பாத்திரமே கிடையாது. அது முழுக்க முழுக்க தங்கத்தால் ஆன கிண்ணம். அதை வந்து இத்தனை வருஷமாக பயன்படுத்தின அந்த பாட்டிக்கும் தெரியாது, அவரோட கணவருக்கு தெரியுமோ தெரியாதோ அதுவும் தெரியாது. இப்படி வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருந்த பாட்டிக்கு ரெண்டு பொற்காசுகள் தர அப்படின்னு சொன்னவருக்கு அதோட முழு விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாற்பது பொற்காசுகள்.
அவர்கிட்ட இந்த கிண்ணம் வந்து முழுமையாக தங்கத்தால் ஆனது பாட்டி, இது ஒரு மதிப்பான விலை சொல்லணும் அப்படின்னா நாற்பது பொற்காசுகளுக்கு இந்த பாத்திரம் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த பாட்டிக்கு ஒன்றும் புரியலை, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் உடனே உங்களுக்கு சம்மதம் அப்படின்னா நான் இந்த பாத்திரத்தை நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சந்திரதாசன் சொல்கிறாரு. உடனே பாட்டிக்கு வந்து கை கால் புரியல. சரின்னு சொல்லிட்டு நாற்பது பொற்காசுகளை வாங்கிக்கிட்டு அந்த பாத்திரத்தையும் அவர்கிட்ட கொடுத்து அனுப்பிடுறாரு. அந்த பொருளை வாங்கி சந்தையில் விற்கிறதுக்காக போன அந்த சந்திரதாசனை தாமிரதாசன் பார்க்குறாரு. பார்த்த உடனே எப்படியும் அந்த பாத்திரம் நம்மளுக்கு தான் வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தவர் சந்திரதாசன் கையில் இருந்த அந்த பாத்திரத்தை பார்த்த உடனே ரொம்பவுமே வெக்கத்தோடு கூனி குறுகி நிற்கிறாரு. ஏன் அப்படின்னா அவர் மற்றவங்களை ஏமாற்றி அந்த பொருளை வாங்கணும்னு நினச்சாரு. மற்றொன்று அதோட உண்மையான தகுதியும் திறமையும் சோதிச்சிய பார்க்காம அந்த பொருளை தவறவும் விட்டுட்டார். இப்படி தாங்க உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அதுக்கு சரிப்பட்டு வர மாட்டீங்க, நீங்கள் வந்து ரிஜெக்டட் பீஸ் அப்படின்னு உங்களை ஒதுக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு உங்களோட திறமையை சோதித்து பார்க்குற அளவுக்கு அவங்களுக்கு திறமை இல்லை. நம்ம எல்லாருமே நானும் மற்றவங்க மாதிரி படிச்சிருக்கேன், நல்லா திறமையாக தான் பேசுகிறேன், எல்லாமே பண்ணுறேன், இருந்தாலும் என்னை எல்லாருமே Reject பண்ணுறாங்க அப்படி நீங்கள் நினைக்கிற ஒவ்வொருக்குமே உங்களை சோதித்து பார்க்குற திறமை அவங்களுக்கு இல்லை அப்படின்றத முதல்ல நீங்கள் உணருங்க. நீங்கள் வந்து அந்த பாத்திர கடைக்காரன் மாதிரி ஒரு பொருளை பார்த்து உடனே இது இவ்வளோதான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது உண்மைத்தன்மையை சோதிச்சே பார்க்காம நீங்களாக ஒரு கணக்கு போட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி தங்க பாத்திரம் எப்படி அவரை விட்டு தவறி போச்சோ அந்த மாதிரி தான் உங்களையும் அவர் தவற விட்டுருவாங்க. ஆனால் சந்திரதாசன் அது முழுமையாக சோதித்து அதுக்கான தனித்தன்மையாக அவர் உணர்ந்து அதை பார்த்தார் பார்த்தீங்களா? அந்த மாதிரி தான் உங்களோட திறமையும் உங்களோட தெளிவையும் யாராவது ஒருத்தர் எப்படி இந்த சந்திரதாசன் வந்து அந்த பாத்திரத்துக்காக வந்தாரோ அதே போல் உங்களோட திறமைக்கும் ஒருவர் கண்டிப்பாக வருவாங்க. அது வரைக்கும் உண்மையான உழைப்போடும் கடின கடினமான உழைப்போடும் நீங்கள் காத்துருங்க. உங்களுக்கான அங்கீகாரம் எப்பவுமே உங்களை விட்டு தட்டி போகவே போகாது. உங்களுக்கு வர வேண்டிய நல்ல செய்தி நல்ல நேரங்களிலும் விரைவாகவும் தேவையான நேரங்களிலும் கண்டிப்பாக வந்தே சேரும். அது வந்து உங்களோட திறமைக்கு கிடைக்கிற அது பரிசு. அதுக்காக எப்பவுமே மற்றவங்க உங்களை ரிஜெக்டட் பீஸ் அப்படின்னு சொல்லி ஒதுக்குறாங்க அப்படின்னா உங்களுக்கு இதை விட திறமையாகவும் ரொம்ப அருமையானமும் ஒரு வாய்ப்பு காத்திருக்கு அப்படின்றத மறக்காமல் உங்களோட உழைப்பை போட்டுக்கிட்டே இருங்க. உங்களுக்கும் சொர்க்க வாசல் திறந்தே இருக்கும்.
நன்றி, வணக்கம்.